நான் தான் சொன்னேன்ல, வியானா புட்டு புட்டு வெஸ்டா பாத்ரூம் நடந்தது. ஸோ இப்போ நம்ம வீடியோவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கனியும் நம்ம திவ்யாவும் பேசுனது, அடுத்து திவ்யாவும் வியானாவும் பேசுனது பேசிக்கிட்டாங்க. ஸோ டேய் நீங்கள் எல்லாம் சேர்ந்து பேசுனாடா தனித்தனியாக என்ன உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத நான் சொல்லியிருந்தேன். இது கண்டிப்பாக பேக் ஃபயர் ஆகும்ட்டு. அதுக்கேற்ற மாதிரியே இப்போ வெளியே வந்து ஒரு டாஸ்க் வைக்கிறாங்க. அதான் அந்த ஃபைனலிஸ்ட்க்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பேனர் மாதிரி வந்து கட்டி பண்ணுறாங்கல்ல, அதுக்கு ரெடி ஆகிட்டு இருக்கு. அதனால திவ்யா இப்போ சொல்கிறாங்க, இப்போ வேணால் கூப்பிடலாமா சொல்லி வியானா கேட்கும்போது கூப்பிடு அப்படின்றா. இல்லை இல்லை வேண்டாம், வெளியே டாஸ்க் வந்து ஏதோ ஆரம்பிக்க போகிறாங்க, இப்போ போய் கூப்பிட்டு நம்ம எல்லாம் பேசிகிட்டு இருக்கும்போது திடீர்னு வந்து டாஸ்க் கூப்பிட்டாங்கன்னா கஷ்டமாயிரும், அதனால நைட்டு வந்து நம்ம பேசிடலாம் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பேசி வச்சிட்டாங்க. ஓகே, ஸோ கனி போட்டு உடனே உடைக்கிறாங்க. பார்வதிக்கே வெளியே நெகட்டிவிட்டி கிடையாது, சாண்ட்ராக்கு தான் நெகட்டிவிட்டி. சாண்ட்ரா வந்து இப்படிப்பட்ட ஒரு என்ன சொல்கிறது, ஒரு கேவலமான ஒரு கேம் வந்து ஆடிட்டாங்க. அவங்க எப்படிப்பட்ட ஒரு பொண்ணாக வந்து இருக்காங்க, அவங்க வீட்டில் இருக்கிறவங்க, அவங்க பிள்ளைங்க, இவங்களையெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எப்படி சொல்கிறது, ஒரு சில விஷயங்கள் அவங்க பிள்ளைங்களுக்கு தெரிஞ்சிடும் சொல்லி பயப்படுறாங்க. ஆனால் நிறைய விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க தப்பு பண்ணுறாங்க, அது பிள்ளைங்களுக்கு அப்போ தெரியாதா அப்படின்ற மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் சொல்லிட்டு சாண்ட்ராக்கு அவ்வளோ நெகட்டிவிட்டி இருக்குது. ப்ளஸ் வியானா கிட்ட அவங்க பேசணும்னு இருந்தாங்க. ஏன்னா கிறிஸ்டோபர் மூஞ்சிலாம் சொன்னோம், கிறிஸ்டோபர் மூஞ்சி நிஜமாக இவங்களா பேர் வச்சாங்க அப்படின்னு சொன்னாலும் இல்லை இல்லை அது வெளியே மீம்ஸில் இருந்துச்சு, அதனால தான் அது வந்து பேர் வச்சாங்க, அதெல்லாம் கூப்பிடணும்னு சொல்லிட்டு இருந்தாங்க, அதெல்லாம் அட்ரஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு இருந்தாங்க அப்படின்னு சொன்னோடனே சரி உங்கள்கிட்ட என்ன சொன்னாங்கன்னு சொல்லி கனி கேட்கறப்ப கனி கிட்ட சொல்லிட்டாங்க, எனக்கு அக்கா இது ரொம்ப ட்ராமாவாக்கா தெரியுதுன்னு சொல்லிட்டு ஓப்பனாகவே வந்து திவ்யா சொல்லிட்டாங்க, சாண்ட்ரா பண்ணுறது ட்ராமா தான். ஏன்னா ரெண்டு விஷயம் அதில் ரொம்ப கிளாரிட்டியாக வந்து பிடிச்சிட்டாங்க திவ்யா. ஓகேவா, அந்த அனலைசிங் வந்து நல்லா இருந்தது. அதாவது ஐபேக்கோவில் ஒரு விஷயம் நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா அது எதுக்கு நீங்கள் பண்ணுறீங்க, நாங்கள் ரெண்டு பேரும் தான் பிரதர் சிஸ்டர் ரிலேஷன்ஷிப்பில் தான் இருக்கோம், அதனால் எனக்கு அது ஒன்று டவுட்டாக இருந்துச்சு. இன்னொன்று, என் கூடயே இருந்து நான் அனுபவிக்கிறதெல்லாம் பார்த்துட்டு தலைவலி அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் அனுபவிக்கிறதெல்லாம் பார்த்துட்டு நீங்கள் வந்து ட்ராமான்னு சொல்கிறீங்க அதை, அப்போ ஒட்டுமொத்த இந்த இன்சிடென்ட்டையும் நான் பண்ணது எல்லாம் ட்ராமா அப்படின்னு சொல்லிட்டீங்க, அதெல்லாம் வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருந்தது அப்படின்றத வந்து ஓப்பனாகவே உடச்சி பேசிட்டாங்க. அது வந்து ரொம்ப அற்புதமாக இருந்தது. ஏன்னா இவங்க பண்ணது ட்ராமா கூட போகிற நான் ரெண்டாவது விஷயம், அது நான் வரல திவ்யா பண்ணது. ஏன்னா எனக்கு தெரிஞ்சு திவ்யா பண்ணது ட்ராமா தான் சரியா. பட் அதை சொன்னாங்கல்ல அவங்க தலைவலி, இப்போ வந்து வந்து மாற்றி பேசுகிறாங்கல்ல சாண்ட்ரா, அதெல்லாம் அந்த மாதிரிலாம் நான் வந்து மீன் பண்ணல, எனக்கு அந்த போர்ஷன் மட்டும் அப்படி தோணுச்சுரா அப்படின்னாங்கல்ல. ஒட்டுமொத்த இதுவும் வந்து அவங்களுக்கு ஃபீல் ஆச்சு. ஏன்னா காஃபி குடிக்காமல் இருந்தாங்க, பிரச்சனை தான் சொன்னான், பிரச்சனை வந்து காஃபி குடிக்காமல் இருந்தாங்க, அதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு தலைவலி டவுட்டாக இருந்துச்சுன்னு சொன்னாங்கல்ல, அதே தான். ஆனால் இப்போ ஒத்துங்கும் போது எனக்கு அதெல்லாம் தெரியல, எனக்கு அதெல்லாம் தோணலை அப்படின்ற மாதிரி சொல்லி கனி வந்து பார்த்தீங்கன்னா மேட்ச் பண்ணி கனிக்கிட்ட வந்து மலிவிட்டாங்க. அதே மாதிரி கனி கேட்டப்ப கூட சாண்ட்ராட்ட கனி வந்து கேட்டிருக்காங்கல்ல ஒரு விஷயம், அதாவது பிரஜன் கிட்ட நீங்கள் வந்து அந்த பொசிட்டிவ்னஸ் பண்ணிட்டீங்கல்ல, உங்கள் புருஷனை நம்பாமல் அது எதுக்கு நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டப்ப அது அப்படிலாம் இல்லவே இல்லைங்க, வியானா அப்படி சொன்னான்னு சொன்னோடனே நான் அது பேசிக்கிறேன் தனியாக அப்படின்ற மாதிரி அப்பயும் வந்து பேசினாங்க. ஸோ கனிக்கும் ரொம்ப வந்து இவங்க மேலே ஒரு வேல்யூ அப்படின்னு எதுவுமே கிடையாது சரியா. ஏன்னா விமர்சனம் வைக்கிறப்ப கூட ஒரு மாதிரி கேவலமாக பேசுகிறாங்க, இப்போது ஒரு இடத்துல ரெண்டு பேர் பேசுகிறாங்க, இப்போ உங்களுக்கு பிடிச்சவங்க ஒருத்தவங்க இருக்காங்கன்னு வைங்க, சாண்ட்ராவும் பாரதியும் பேசுகிறாங்க. பட் பாம்புன்னு சொல்லக்கூடாது, ரம்யா மேலே ரொம்ப ரிலேஷன்ஷிப் இருக்குது. ஸோ பாம்புன்னு அவன் சொல்லும் போது, விஷம்னு சொல்லும்போது நீங்கள் அமைதியாக இருக்கீங்க, அப்படிலாம் சொல்லக்கூடாது நீங்கள் அப்படின்னு சொல்லி சொல்லலாம்ல, ஏன் சொல்ல மாட்டாங்க? அப்போ அவங்களும் சேர்ந்து ஒரு கேம் ஆடிருக்காங்க. இது பச்சையாக தெரியுது அவங்க வந்து நல்ல ஒரு கேம் ஆடிருக்காங்க அப்படிங்கிறத. நான் அந்த போதைக்கு கூறுகா கிடையாது, எனக்கு கிளாரிட்டி வேணும் அப்படின்ற மாதிரி. அப்போ வியானா கூப்பிட்டு வச்சு அடுத்து இவங்க பேசிட்டு போயிடுறாங்க. கனி இவங்ககிட்டலாம் இனிமேல் நான் பேச மாட்டேன், அவ்வளோதான், இங்கே இருக்கிற வரைக்கும் நான் தெரிஞ்சிருச்சு இவங்க இப்படி தான் அப்படின்னு சொல்லிட்டு நான் அதெல்லாம் பேசுறதுன்னு சொல்லி கனி கிளம்பிட்டாங்க. வியானா வந்துச்சு. வியானா வந்து பாத்ரூம் நடந்ததை வெளியே நடந்தது இப்படி சொல்லலாமான்னு சொன்னா, இல்லை பாத்ரூம் நடந்ததை சொல்லு, அவர் என்ன ஃபீல் பண்ணார் அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப அவரும் சொன்னார் ஒரு இன்டர்வியூவில் கரெக்டாக, பிரஜன் வந்து வெளியே வந்து போய் பொசிட்டிவாக இருக்கா, பொசிட்டிவாக வந்து என் முன்னாடி இருக்கான்ற மாதிரி ஒரு வார்த்தை சொல்லியிருப்பான். ஏன் Sandra அப்படி இருக்காங்க திவ்யா மேலே அப்படின்னு கேட்க, மேபி அந்த துண்டிக்கணும் இது கொடுத்ததுல வந்து பொசிட்டிவாக இருக்கான்னு சொல்லியிருப்பான் கரெக்டாக. இதே தான் வியானாவும் சொல்கிறா. ஆனால் திவ்யாவுக்கு ரொம்ப பியூட்டிஃபுல்லாக புரியுற மாதிரி சொல்கிறான். ஆனால் இவ திவ்யா மக்குக்கு தான் புரியல. திவ்யா என்ன கேட்குறாங்கன்னா, எப்படி இது அவன் நம்புறாங்க, என்ன இது புரியலன்றாங்க. உடனே இவ சொல்றா, வெளியே பார்க்குற மக்களுக்கு தப்பா தோணலை, நீங்கள் ரெண்டு பேரும் ஒழுங்காக தான் பழகுறீங்க அண்ணன் தங்கச்சின்ட்டு, சரியா? ஆனால் யார் அதை சொல்றா? ஐபேக்கோ டாஸ்கில் இவங்க கொடுத்தாங்க அப்படின்னா, அதாவது இவர் கொடுத்துட்டாரு ஆனால் இவங்க சொல்லாமல் கொடுத்துட்டாரு அப்படின்னா அது தப்பாக போயிடும். அப்போ பிரச்சனை வந்து அவ லவ் பண்ணுற மாதிரி தெரிஞ்சிடும், Sandra வச்சுட்டு அவனை கொடுத்தா அப்படின்ற மாதிரி மக்கள் எடுத்துப்பாங்க. அந்த எண்ணம் யார் இது? Sandra. இது பிள்ளைங்க பார்த்தா தப்பாக நினச்சிக்கோ, அம்மா விட்டுட்டு அங்கே கொடுக்குறாங்க அப்படிங்கிறப்ப அந்த எண்ணம் யார் இது? Sandra இது அப்படின்னு சொல்லி கேட்டுகிட்டே இருக்காங்க. அந்த மக்களுக்கு புரியல, பே பே பேன்னு முழிச்சிட்டு இருக்கு திவ்யா கணேஷ். ஓ ஆமாம் ஆமாம் புரிஞ்சிருச்சு அப்படின்றாங்க. ஆ புரிஞ்சிருச்சா, இதான் நான் சொல்ல வந்தேன். அவங்க அப்படி நினச்சிக்கிட்டாங்க, நம்ம அப்படி நினைக்கல, மக்கள் அப்படி நினைக்கல, அதை நீ புரிஞ்சுக்கோ அப்படின்னு சொன்னோடனே ஆமாம் ஆமாம், அப்போ உங்களுக்கே உன் புருஷன் மேல நம்பிக்கை இல்லை, அப்புறம் நான் என்ன பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இப்போ வா இப்போ கேட்போம் அப்படின்னு சொன்னோடனே இல்லை இல்லை டாஸ்க் வந்து கேட்டு. இதுதாங்க மேட்ரு, ரியாலிட்டி இதுதான். ஸோ Sandra இதை கேமுக்காக தான் பண்ணா அப்படின்றத தெரிஞ்சிருச்சா? ஸோ வியானா போய் சொல்லலை இந்த இடத்துல, அந்த மூதேவி தான் பாசிட்டிவாக இருந்திருக்கு, அதனால தான் திவ்யாவை பேசாமல் இருந்திருக்கு அப்படிங்கிறதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இப்போ நைட் அது நடக்கும் போல மூணு பேரும் சேர்ந்து பேசுறது, வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களுடைய கருத்துக்கள்.